ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் 14/2/2026. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் சர்வோத்தம் சிறந்த சௌபாக்கியசாலி பிராமண குலத்தின் அலங்காரமாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு சுயம் இறைவனே வாழ்த்துக்களை கொடுக்கின்றார். தந்தை குழந்தைகளுக்கு சிருஷ்டியினுடைய செய்தியை சங்கமத்தில்தான் சொல்கிறார். சத்தியுகம் என்பதோ ஆதியின் சமயம். சங்கமத்தில்தான் குழந்தைகளாகிய நீங்கள் தந்தை மூலமாக முழு செய்தியையும் கேட்கிறீர்கள். உங்களுக்குத்தான் ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைக்கின்றது. இன்று திரிமூர்த்தி சிவ ஜெயந்தி, பிராமணர்களுக்கான ஜெயந்தி. எனவே இது சங்கமயுக ஜெயந்தியினுடைய சுப நாள். ஞானம் மற்றும் யோகத்தின் மூலம் ஆத்மாக்களாகிய நீங்கள் சுத்தம் செய்யப்படுகின்றீர்கள். நீங்கள் மிகுந்த சிறப்புமிக்க சௌபாக்கியசாலி பிராமண குல அலங்காரமாக இருக்கின்றீர்கள். பாபா குழந்தைகளாகிய உங்களை பிராமணன் பிராமணிகளாக ஆக்கியிருக்கின்றார். சொர்க்கத்தின் ஆஸ்தியை கொடுப்பதற்காக. அதிகமான சிறப்பான மகிமை உயர்ந்ததிலும் உயர்ந்த பரம்பிதா பரமாத்மாவினுடையது. ஈஸ்வரனோ சொர்க்கத்தை படைக்கின்றார். குழந்தைகளை தன்னுடையவர்களாக ஆக்கி பிறகு ராஜ்ய பாக்கியத்தை கொடுப்பதற்காக தந்தை இங்கே வந்திருக்கிறார். சிலரிடம் நிறைய செல்வம் இருக்கின்றது. ஆனால் சிலருக்கு உண்ணுவதற்கு கூட எதுவும் கிடைப்பதில்லை. ஏனெனில் அப்படிப்பட்ட கர்மம் செய்து இருக்கின்றார்கள். சிவபாபாவை துக்கத்தில் அனைவரும் நினைவு செய்கின்றார்கள். சுகத்தில் எவரும் நினைப்பதில்லை. நான் இப்பொழுது எல்லோரும் பதிதம் ஆகியிருக்கின்றார்களோ அப்பொழுதுதான் வருகின்றேன். ரகசியத்தை புரிய வைத்து திரிகால தர்ஷியாக ஆக்குகின்றேன். இது எல்லையற்ற டிராமா. பகல் என்பது சத்தியுகம் திரேதாயுகம், இரவு என்பது துவாபரயுகம் கலியுகம். தந்தை வந்து சொல்கிறார், உங்களுக்கு சிவராத்திரி எப்பொழுது ஏற்படுகிறது என்று அனைத்து ரகசியங்களும் புரிய வைக்கின்றேன். என்ன நடந்தது, சிவபாபா எப்பொழுது வந்தார், எதுவும் தெரியாது. ஆஸ்தியை கொடுத்தது பகவான், மீண்டும் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். உங்களை மீண்டும் பகவான் பகவதியாக ஆக்கி கொண்டு இருக்கிறேன். ஒரு பிறவிகளுக்கு நீங்கள் சுகத்தை பெறுகின்றீர்கள். அங்கே திடீர் மரணம் ஏற்படாது. எப்பொழுது சரீரத்தின் ஆயுள் முடிவடைகின்றதோ அப்பொழுது சாட்சாத்காரம் ஏற்படும். ஒரு சரீரத்தை விட்டு மற்றொன்று எடுப்பீர்கள். சத்தியுகத்தில் ஞானத்திற்கான அவசியம் இருக்காது. இப்பொழுது பெரிய அளவிற்கான துக்கத்திற்கான சமயம். நிறைய துக்கம் வரவேண்டியதாக இருக்கின்றது. அநியாயமாக தேவையற்ற இரத்த களரியின் மரணங்களின் விளையாட்டு நடைபெறும். அமர்ந்தவாறே குண்டுகளை போடுவார்கள். காரணமின்றி அனைவருக்குமான விநாசம் ஏற்பட்டுவிடும். தந்தை சொல்கின்றார், நான் குழந்தைகளாகிய உங்களுக்காக உள்ளங்கையில் சொர்க்கத்தை கொண்டு வந்துள்ளேன். உங்களுக்கு எந்த சிரமத்தையும் கொடுப்பதில்லை. நல்லது. ஓம் சாந்தி. மன்மனாபவ, தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை அன்பாக நினைவு செய்வதால் பல பிறவிகளுக்கான பாவ கர்மங்கள் அழிந்து போகும். ஓம் சாந்தி.